வணக்கம், welcome to Muppadai Raja physical coach. Indian Army வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Trichy ARO, second one Coimbatore, third one Chennai ARO. இந்த மாதிரி 3 ஏஆர்ஓ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபிசிக்கல் ஸ்டார்ட் ஆகிறதுனால நிறைய பேர் வந்துட்டு பயங்கரமாக எஃபர்ட் போட்டு கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருப்பீங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைமிங் கவர் பண்ணிருக்க மாட்டீங்க. அது வந்துட்டு ஒரு ஷெடியூலை போட்டு ப்ராப்பராக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் டைமிங்கை கவர் பண்ண முடியும். அந்த 5:30 EXCELLENT டைமுக்குள்ளே நம்மளாலையும் ஓட முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அந்த மாதிரி ஒரு ஷெடியூல் போட்டு ஃபாலோ பண்ண முடியாமல் இருக்கிறீங்களா, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. எந்த மாதிரி நம்ம ஷெடியூல் போட்டு ப்ராப்பராக ஓடணும்னா EXCELLENT டைம் அடிக்கலாம் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். செலெக்ஷன் போனீங்கன்னா ரேலியில் அங்கே ஃபிசிக்கல் கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 400 ட்ராக்கில் தான் இருக்கும். 400 ட்ராக்கு இந்த மாதிரி பொசிஷனில் தான் இருக்கும். 400 ட்ராக்கில் அவங்க வந்துட்டு எங்கே இருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வைப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னரோ இந்த கார்னரோ அந்த கார்னரோ இந்த கார்னரோ, இந்த 4 கார்னர்லாம் இருந்துச்சுன்னா ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வந்துட்டு இந்த சென்டர் பாயிண்ட் தான் எடுத்துக்குவாங்க. இந்த சென்டர் பாயிண்ட் எடுத்து தான் இங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஒரு ஒரு ரவுண்டும். இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா நமக்கு வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஃபோர்த் ரவுண்ட் இங்கே ஃபினிஷ் பண்ணும்போது ஃபினிஷ் பண்ண உடனே இங்கே ஃபர்ஸ்ட் பேட்ச், இங்கே செகண்ட் பேட்ச், அந்த மாதிரி உங்களை வந்துட்டு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுடுவாங்க. EXCELLENT குட்டுன்னு சொல்லிட்டு first batch excellent, second batch குட்டுன்னு பிரிச்சுடுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5:30, செகண்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 5:40, அந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு பேட்சாக பிரிச்சுடுவாங்க. நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 5:30 EXCELLENT டைமில் நம்ம ஓடுறதுக்கான ஷெடியூல் எந்த மாதிரி போட்டு நம்ம ஓடி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். EXCELLENT டைம்னா 5:30 அக்யூட்டாக நம்ம போட்டு ஓடக்கூடாது. 5:30க்குள்ளே 10 செகண்ட் நம்ம உள்ளே கவர் ஆகிடும். 5:30 EXCELLENT டைமிங், அதுக்குள்ளே நம்ம கவர் ஆகிடும். 5:20 நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 5:20ல் ஓடி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி நம்ம ஷெடியூல் பண்ணியிருக்கோம். அது எந்த மாதிரின்றத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், பார்க்கலாம். இந்த இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 5:15ல் ஓடணும். ஒரு நிமிஷம் 15 செகண்டில் கம்ப்ளீட் பண்ணணும். அது வந்துட்டு ஏன் நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடி கம்ப்ளீட் பண்ணுறோம்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 100 பேர் விடுவாங்க. அக்னி பத்தில் இப்போ 100 பேர் தான் வர்றாங்க. 100 பேர் விடும்போது இவ்வளோ லாங்கில் இந்த டிஸ்டன்ஸில் உட்காந்துருப்பாங்க. சப்போஸ் நம்ம என்ன பண்ணோம், சென்டரில் உட்காந்துருக்கலாம், இல்லை லாஸ்ட் இருக்கலாம், இல்லை ஃப்ரண்ட்லேயே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது என்னன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது கோன்னு உடனே என்ன ஆகுனாக்கா எல்லாருமே வந்துட்டு ஓவர் டேக் பண்ணி ஓட ஆரம்பிப்பாங்க. நம்மளுடைய ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதனாலே வந்து நம்ம என்ன பண்ணோம், ஃபாஸ்ட்டாக ஓடி நம்ம இன்னர் ட்ராக்கை பிடிச்சி ஓடுற மாதிரி ஒரு கண்டிஷன் வந்துடும் நமக்கு. அப்படி நம்ம இன்னர் ட்ராக்கை பிடிச்சி ஓடும்போது அடுத்தவன் வந்துட்டு நம்மளை கிராஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் இழுத்து ஓட வேண்டிய கட்டாயம் வந்துடும். ப்ளஸ் அது போக ஃபர்ஸ்ட் ரவுண்டு கொஞ்சம் இழுத்து ஓடனா ஓடினா நம்மளால் கவர் பண்ண முடியும். அதுக்குன்னு ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக ஓட்டக்கூடாது. அது ஒரு சிலர்லாம் ஒரு நிமிஷத்துலேயே க்ளோஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் க்ளோஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரவுண்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடி க்ளோஸ் பண்ணால் செகண்ட் ரவுண்ட்லாம் சுத்தமாக வந்து டவுன் ஆகிடும், ஓடவே முடியாது. ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்குன்னு ஒரு டைமிங் வச்சுருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 1.15, 1.15, 1 நிமிஷம் 15 செகண்டில் நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்டை கம்ப்ளீட் பண்ணோம். அந்த ஸ்பீடில் ஓடி நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஃபர்ஸ்ட் ரவுண்டை முடிச்சிட்டோம்னாக்கா செகண்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.25, 1 நிமிஷம் 20 செகண்ட், 1:25 ஓட போகிறோம். நம்ம செகண்ட் ரவுண்ட் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு டவுன் ஆகிடும். ஃபர்ஸ்ட் ரவுண்டு இழுத்து பிடிச்சி ஓடி இருக்கும்போது 1:15 ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஓடும்போது செகண்ட் ரவுண்டில் கண்டிப்பாக நம்ம டவுன் ஆகிடுவோம். அப்போ டவுன் ஆகிட்டு இருக்கும்போது வந்துட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 செகண்ட் தான் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். செகண்டு 10 செகண்ட் தான் நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். 1:25 நம்ம க்ளோஸ் பண்ணணும் கம்பல்சரி. 1:25 செகண்ட் ரவுண்டை க்ளோஸ் பண்ணால் தான் நமக்கு வந்துட்டு EXCELLENT டைமிங்கை பிடிக்க முடியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஓடி முடிச்சோடனே ஒரு சிலர் செகண்ட் ரவுண்டில் நின்றுலாமான்னு கூட யோசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாடி டயர்ட் ஆகிடும். அப்படி டயர்டான டைமில் வந்துட்டு மனசை வந்துட்டு தளர விடாமல் ஒருநிலைப்படுத்தி நம்மளால் முடியும் ஓடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு ஓடணும்னாக்கா நம்ம வந்துட்டு 1:25லேயே க்ளோஸ் பண்ணலாம். செகண்ட் ரவுண்டு ஒரு 10 செகண்ட் மட்டுக்கு எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம், நம்ம எக்ஸ்ட்ரா ஓடிக்கலாம். அப்படி நம்ம ஓடும்போது என்னன்னாக்கா நம்ம அழகாக 1:25லேயே நம்ம க்ளோஸ் பண்ணலாம். தேர்ட் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1:20 க்ளோஸ் பண்ணலாம். 5 செகண்ட் நம்ம வந்துட்டு கம்மியாகவே ஓடலாம். செகண்ட் ரவுண்டு ஓடினதை விட நம்ம 5 செகண்ட் கம்மியாகவே ஓடலாம். அது ஏன்னாக்கா நம்மளுக்கு தேர்ட் ரவுண்டுலாம் வந்துட்டு ப்ரீதிங் கண்ட்ரோல் நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நார்மல் ஸ்டேஜ் மாரி நம்ம ஓடுற லெவல் வந்துடும். அப்படி ஓடும்போது வந்து பார்த்தீங்கன்னா 1:20லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட் ரவுண்டை கம்ப்ளீட் பண்ணலாம். ஃபோர்த் ஒன் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 ரவுண்டு ஓடி கம்ப்ளீட் பண்ணிட்டு லாஸ்ட் ரவுண்டு தான் ஓடுற ஒரு மைண்ட் செட் வச்சு நம்ம ஓடணும்னாக்கா 1:20லேயே க்ளோஸ் பண்ணலாம். வந்துட்டு 1:20ல க்ளோஸ் பண்ணால் தான் நம்ம 5:30 EXCELLENT டைமிங்கோட 10 செகண்ட் உள்ளே இருக்க முடியும். சேஃப் ஜோனில் 5:20க்குலாம் க்ளோஸ் பண்ணலாம். நம்ம ஃபோர்த் ரவுண்டு 1:20ல ஓடணும்னாக்கா நம்மளால் வந்துட்டு முடியல, லாஸ்ட் ரவுண்டு இழுத்து பிடிச்சி எப்படின்னா ஓடணுன்ற ஒரு மைண்ட் செட் வச்சு ஓடும்போது கண்டிப்பாக வந்துட்டு நம்மளால் என்ன பண்ண முடியும்னாக்கா 1:20ல ஓட முடியும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளால் கண்டிப்பாக தேர்ட் ரவுண்டு ஓடுற ஸ்பீடுக்கு ஃபோர்த் ரவுண்டும் ஓட முடியும். இல்லை நம்ம அதை விட ஸ்பீடாகவும் ஓடணும்னாக்கா இன்னமும் கவர் பண்ணலாம். ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன், 1:20ல க்ளோஸ் பண்ணலாம் EXCELLENT டைமுக்குள்ளே வரணும்னாக்கா. இல்லை என்னால் முடியல அப்படின்னாலும் அப்பயும் வந்துட்டு நம்ம கையில் 10 செகண்ட் இருக்குது. 5:20 தான் நம்ம ஷெடியூல் போட்டிருக்கிறோம், 10 செகண்ட் இருக்குது. ஆனால் வந்துட்டு முன்ன பின்ன ஆகிடும். டைமிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில டைமில் குயிக்காக க்ளோஸ் பண்ணுறாங்க, டைமிங் கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும். அதனால் எப்போவுமே வந்துட்டு சேஃப் ஜோன் இருக்கிறதுக்கு 5:20ல ஓடுற மாதிரி ஒரு ஷெடியூல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நம்ம ஓடும்போது என்னன்னா ஃபோர்த் ரவுண்டு 1:20ல க்ளோஸ் பண்ணும்போது நம்ம வந்துட்டு 4 ரவுண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5:20 க்ளோஸ் பண்ணலாம். 5 நிமிஷம் 20 செகண்ட்லேயே நம்ம க்ளோஸ் பண்ணோம்னாக்கா நம்ம EXCELLENT டைமு 5:30க்குள்ளே இருக்கிற மாதிரி சேஃப் ஜோன் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஷெடியூலை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, ப்ளஸ் வந்துட்டு கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களும் சரி, அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா தவறு டைமிங் வச்சுட்டு கண்டினியூஸாக ஓடிட்டே இருப்பாங்க. அதை வந்துட்டு ஃபைனலாக செக் பண்ணுவாங்க என்ன டைமிங் ஓடின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஓடிங்கிறீங்களா, உங்களால் வந்து டைமிங் கவர் பண்ண முடியல, ப்ராக்டிஸ் பண்ணுறோம், பட் ஆனால் வந்து டைமிங்கை கவர் பண்ண முடியல, EXCELLENT டைமிங்கை பிடிக்க முடியல நம்மளால் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு ஷெடியூலை போட்டு ஓடுங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு இந்த டைமிங்குள்ளே கண்டிப்பாக ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு வெறி கொண்டு ஓடணும்னாக்கா கண்டிப்பாக 1:15லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணலாம். செகண்ட் ரவுண்டு நம்ம வந்துட்டு 1:25 க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வச்சு ஓடணும் கிரவுண்டில் ஓடுறோம். அதே மாதிரி தேர்ட் ரவுண்டு ஃபோர்த் ரவுண்டு நம்ம ஓடும் போதோம்னா கண்டிப்பாக EXCELLENT டைம் கூட உள்ளே குறைஞ்சி ஓடலாம், 5:20 ஓடலாம். ரோட்டில் ஓடுறவங்க எந்த மாதிரிலாம் ஓடலாம்னாக்கா ரோட்டில் ஓடுறவங்களுக்கு ஒரு கான்செப்டே இருக்காது. 400 மீட்டர் எங்கே கிராஸ் ஆயிருக்கும், 800 மீட்டர் எங்கே கிராஸ் ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு இதுவே இருக்காது, அவங்களுக்கு தெரியாது. கிரவுண்டில் வரவங்களாச்சும் ஒரு ரவுண்டு கம்ப்ளீட் ஆயிருது, 400 மீட்டர் முடிஞ்சதுன்ற ஒரு கான்செப்ட்லேயாச்சும் ஓடுவாங்க. ஆனால் ரோட்டில் வரவங்களும் அந்த மாதிரி தெரியாது. ரோட்டில் வரவங்க என்ன பண்ணால் 400, 800, 1200, 1600 அந்த மாதிரி வந்துட்டு ஒரு 4 பார்ட்டாக பிரிச்சுக்கணும். 400 400 மீட்டராக பிரிச்சுட்டு ஒரு ஒரு இடத்துலையும் வந்துட்டு லைன் அடிச்சுட்டு அந்த லைனை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் நம்ம இந்த ஷெடியூல் போட்டுக்கிற டைமிங் கிராஸ் பண்ணி வராமான்னு செக் பண்ணி ஓடலாம். ரோட்டில் வரவங்களும் அந்த மாதிரி ஷெடியூலை போட்டு ப்ராப்பராக நம்ம ஓடும்போது என்ன ஆகுனாக்கா நம்ம EXCELLENT டைமிங் கவர் பண்ணலாம். கிரவுண்டில் ஓடுறவங்களும் இந்த மாதிரி ஒரு ஷெடியூலை போட்டு ஃபாலோ பண்ணுங்கள், EXCELLENT டைமிங் அடிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஷெடியூலை போட்டு ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா கண்டிப்பாக நம்மளாலே வந்துட்டு INDIAN ARMY சோல்ஜர் ஆக முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். நம்ம இந்த டைமிங்கை க்ளோஸ் பண்ணோம்னா வச்சுக்கோங்க, நம்ம தான் ராஜா அப்படின்ற மாதிரி காலத்தை தூக்கி விட்டுருக்கலாம். அதனால் நீங்களும் வந்துட்டு இனிமேட்டுக்கு இருக்கிற நாளையும் டைமையும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம முப்படையில் உங்களுக்காண்டியே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா INDIAN ARMY ஃபிசிக்கலில் நம்ம என்ன டைமிங்கில் ஓடலான்னு ஒரு ஷெடியூலை போட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கும் வந்துட்டு இந்த விஷயத்த சொல்லுங்கள். எல்லாரும் வந்துட்டு INDIAN ARMY சோல்ஜர் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். All the best. Thank you.